Hi friends, இன்றைக்கி maravalli kizhangu வச்சு சூப்பராக ஒரு puttu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு maravalli kizhangu தோல் எல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நல்லா துருவிக்கோங்க. நல்லா நீள நீளமாக துருவுங்க, அப்போ உங்களுக்கு puttu வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் குட்டி குட்டியாக வர மாதிரி துருவிட்டீங்க அப்படின்னா அது லாஸ்ட்டில் வேக வச்சு எடுக்கும் போது ஒன்றோடு ஒன்று ஒட்டிட்டு சாதாரணமாக நம்ம கிழங்கு வேக வச்ச மாதிரியே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நீள நீளமாக துருவிக்கோங்க. இந்த ஒரு கிழங்கு இந்த சைஸ் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு குழா puttu அளவுக்கு puttu வந்தது. இப்போ நான் இந்த ஃபுல் கிழங்கையுமே நான் துருவிக்கிறேன். இந்த மாதிரி நீள நீளமாக இருக்கணும். இப்போ நான் அந்த ஃபுல் கிழங்கையுமே நான் வந்து துருவிட்டேன். இப்போ இதில் வந்து பால் நிறைய இருக்கும். அந்த பாலெல்லாம் வந்து ஒரு கிண்ணத்தில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த புட்டுக்கு இந்த பால் தேவை கிடையாது. ஆனால் இந்த பாலை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் தோசை மாவுலேயோ இல்லை சப்பாத்தி செய்யும் போது தண்ணியோடு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சும் ச சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி துருவின அந்த கிழங்குலேருந்து பால் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு தேங்காய் துருவல் போதும். ஏன் அப்படின்னா வெறும் கிழங்கு நம்ம குழா புட்டில் வச்சு வேக வைக்கும் போது ஒன்றோடு ஒன்று ஒட்டிட்டு சாதாரணமாக கிழங்கு வேக வச்ச மாதிரி ஆகிடும். நடுவில் தேங்காய் இருந்துச்சுன்னா அது ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்காமல் அழகாக உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தான் இப்போ கொஞ்சமாக சர்க்கரை, ஏன்னா அது பைண்ட் ஆகணும்ல, அதுக்காக சர்க்கரை லைட்டாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மூணு பொருளும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பெரிய தட்டாக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம குழா puttu வாங்கும் போதே இந்த மாதிரி பாத்திரம் கொடுத்துருப்பாங்க. அதில் பாதி அளவு தண்ணி வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போது குழா புட்டில் அந்த உள்ள தட்டு போடுறது போட்டுட்டு ஒரு சின்ன லேயர் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம maravalli kizhangu தேங்காய் சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் அது உள்ளே சேர்த்துடலாம். இப்போ திருப்பியும் வந்து தேங்காய் துருவல், திருப்பியும் அந்த maravalli kizhangu துருவல், இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்லேயும் இந்த மாதிரி முடிக்கிற இடத்துலையும் தேங்காய் துருவலோடு முடிச்சுட்டு மூடி வச்சு இந்த குழா puttu இதில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸில் இது நல்லாவே வெந்துடும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரிசி மாவு இல்லாமல் வெறும் maravalli kizhangu வச்சு puttu டேஸ்ட்டாகவும் இருந்தது. சாதாரணமாக சுண்டல் இல்லை வெறும்னே வேக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் கலந்த சர்க்கரை வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.